வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ இல்லாட்டி உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வீடியோ பிடிக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா குண்டடத்துக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் 60 சென்ட் pap வாய்க்கால் மேலேயே வந்துருங்க. இதுதான் அந்த பூமி. இங்கே இப்போதைக்கு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதானுங்க அந்த கிளை வாய்க்கால். இதில் தண்ணி போகிறங்காட்டி நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸுக்கு பிரச்சனை இல்லைங்க. தென்னை மரமெல்லாம் இன்னும் சின்ன மரம் நல்லா காப்பில் இருக்குது. ஒரு 80 மரம் பக்கம் இருக்குதுங்க தென்னை மரம். சுத்தமான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். 1 ஏக்கர் 60 சென்ட் தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக 70 லட்சம் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட குறைச்சி பேசி கொடுக்குறோமுங்க. இப்போ தட்டைக்காய் போட்டிருக்குறாங்க. இதுதானுங்க தார் ரோடு. தார் ரோடு பேஸ் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 350 அடி வருங்க. இந்த லேண்டு பார்க்க வர மாதிரி இருந்தாலோ அல்லது பிடிச்சிருந்தாலோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குற, காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.